பார்வையாளர்கள் இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது மாட்டு வண்டிக்கு பின்னால் செல்ல வேண்டாம். மீறி சென்றால் காவல்துறையால் கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். பாதுகாப்பாக பந்தயத்தை பார்த்து ரசிக்கும்படி விழாக்குழுவின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம்.
இரண்டல்ல மொத்தம் 12 வண்டிகள். சீட்டு வாங்குற பின்னாடி வாங்கிட்டாங்க. சீட்டு வாங்குற பின்னாடி வாங்கிட்டாங்க. ராம்குமார் வண்டி போயிட்டேன்.
பெரிய மாடு ஓட்டு பந்தயம் முடிந்தவுடன் சின்ன மாடு ஓட்டு பந்தயம் நடைபெற இருக்கிறது. மாட்டின் உரிமையாளர்கள் தங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொள்ளுமாறு விழாக்குழுவின் சார்பில் அழைக்கப்படுகின்றோம்.
மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு 7553 புறம். தயவுசெய்து வீடியோ வண்டி மற்ற வாகனம் எதுவும் வந்துடாதீங்க. தயவு செய்து வீடியோ வண்டி தவிர மத்தெல்லாம் போறீங்க முன்னாடி.
சிறிய மாட்டிற்கான
மாவட்டம் அஞ்சூர் நாடு
கோப்பையை வழங்குபவர் செல்லமலை நேராக பாண்டிய மலைக்கு டவுன் ராஜா அவர்களை விழாக்குழுவின் சார்பில் வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம்.
அன்பு தம்பியின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 12 வண்டிகள் நடைபெற இருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 12 வண்டிகள். பைக்லாம் முன்னாடி போயிருந்தேன். இந்த கமிட்டி வண்டி எல்லாம் முன்னாடி போற பைக்ல தள்ளி விட்டுறேன். கமிட்டி பேச்சு கொண்டிருக்க தம்பிகள்
இந்த கமிட்டி கவனமா இருசக்கர வாகனங்களை வண்டிக்கு பின்னாடி வர விடாம பாத்துக்கங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 12 வண்டிகள். நான் போய் ஒழுக்கம். பைக் வா, பைக் வா, பைக் வா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 12 வண்டிகள். முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமாரா மேலவளவு பன்னீர்செல்வம் நினைவாக எட்டிமங்கலம் பங்கேற்கும் கணேசனா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மேலவளவு பன்னீர்செல்வம் எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கேற்கும் கணேசன் பூவந்தி தியான பாண்டியன் அம்பலம். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார். மூன்றாவதாக மேலமடை சீமான் ராஜா. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு காலா கமாயா காரம் முறையா ரசி வசனமா ஐலா குடியா பூவந்தியா நகரம் பட்டியா விளையாடி கோட்டையா அவனியாபுரமா பறவையா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 12 வண்டிகள். மெதுவா மெதுவா. முதலிடத்தை பிடிப்பதற்கு மதுரை மாவட்டம் மேலவளவு பன்னீர்செல்வம் நினைவாக பங்கேசம் கணேசன் பூவந்தி தியான பாண்டியன் அம்பலம். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் மேலமலை சீமான் ராஜா. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு SP Pattanam SMM Ravi SR கோ. ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு வேலமலா நகரப்பட்டி கரியாங்குடி கோட்டையா, சாரா கோடையா, சாரா கம்மாயா. கடுமையான போராட்டம். அது டூவீலர் வந்துகிறார்.
ஒரு 3 மாடை வச்சு.
கமிட்டி இந்த கேட்டு குதிரை கமிட்டிக்கு வேலை ஒட்டி வாங்க, வேற அனுப்பிடு. கடுமையான போராட்டம். செக்கப்பட்டி கணேசனா, கோட்டையூர் கணேசனா. முதலிடத்தை பிடிப்பதற்கு செக்கப்பட்டி கணேசனா, கோட்டையூர் கணேசனா.
முன்னாடி வச்சுக்க கணேசனே, முன்னாடி வச்சுக்க.
மதுரை மாவட்டம் மோகன் சாமி குமார்.
போட்டாத.
இரண்டாவது பிடிப்பதற்கு மேலவளவு மன்னிச்செல்வன் நினைவாக சங்கசம் கணேசன், பூவந்தி தியான பாண்டிய தம்பலா.
ம் போட்டோம் போட்டு போட்டு போட்டேன். ஆ ஆறணும் ஆறணும்.
ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு எஸ்பி பட்டணம் SMM Ravi
ஓரமாக ஓரமாக நிப்பாட்டுங்க.
பைக்கை பத்தி எல்லாருமே சொத்து கொடுத்தா நாளைக்கு பேசிக்கலாம். ஏ அருண், பைக்கை கூட பத்தி. முதல் பரிசு பெறுவதற்கு வீடியோ வண்டி அட்வான்ஸ் வச்சுக்க, வீடியோ வண்டி அட்வான்ஸ் வச்சுக்க. பைக் வாடா, பைக் வாடா, ஏ பைக் வா, மாறுதாங்க போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம். இரண்டாவதாக
முன்னாடி போவா.
அப்படியே ஒவ்வொரு மாடாக பொறுமையாக ஏறி போங்க.
வெட்டி மங்களா, மூன்றாவதாக மேலமடை, நான்காவதாக மேல ராங்கியம் எல்லாபுரி, ஐந்தாவதாக காலாக்கமாய் வட்டாயுதமுட ஐயனார், ஆறாவதாக வெற்றி பெற்ற மெச்சாரோ, ஏழாவதாக
போதுமா? முன்னாடி போவானே.
இல்லை இல்லை, இந்த சொல்கிறேன்.
அவனியாபுரம் ஒன்றல்ல, எட்டாவதாக நகரப்பட்டி வாழைக்கு வேலி கண்ணதாசன்.
போட்டும் போட்டும் போட்டோம்.
முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூரார் கணேசனா கண்டல்ல. மொத்தம் 12 வண்டிகள். சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி. மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத 2017 18 19 ஜாம்பவான் பட்டம் பெற்ற SMK Avinash நினைவாக படுகின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 12 வண்டிகள். முதலிடத்தை பிடிப்பதற்கு கோட்டையூரார் கணேசனா, தெற்குப்பட்டி பிரேமா, தெற்குப்பட்டி கணேசனா, வல்லாளப்பட்டி சிங்க மாணிக்கமா, ஆட்டுக்குளம் காந்தியா, சந்தோஷா, கொட்டகுடி குமாரா, கடுமை நகரப்பட்டி கண்ணதாசனா, 18ஆம் மணியா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 12 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூரார் கணேசன் துணை சாரதி ஆனார். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு மேல ராங்கியம் GM Murugan தொழிலதிபர் நல்லாங்குடி காலாத்தினா முத்தையாசுரி ஓட்டி வருகின்ற சாரதி நெக்கப்பட்டி குலன் துணைச்சாமி கணக்கெடுத்தார்.
போட்டும் போட்டும் போட்டும்.
மூன்றாவது பிடிப்பதற்கு ஒட்டிமங்கல ஊராட்சி மன்ற தலைவர் சந்தோஷம் கணேசன், சேல பாண்டியன் நம்பர் கோவந்தி ஓட்டி வருகின்ற சாரதி நெக்கப்பட்டி கணேசன். நான்காம் ஓட்டி வருகின்ற சாரதி காந்தியா.
அப்படியே போட்டோம் ஸ்லோவா.
ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் SP Pattanam SMM Ravi SRM கோ சந்தோஷ். ஆறாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் கொட்டகுடி குமார். ஏழாவதாக நகரப்பட்டி கல்யாண்குடி கால்குடி வாழைக்கேணி கண்ணதாசன் பூவந்தி ராம்குமார் கவியரசு காவல்துறை. ஒன்றல்ல இரண்டல்ல 12 வண்டிகள், 12 வண்டிகள். ஏத்தா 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 பைக் பூரா வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூரார் கணேசனா, தெற்குப்பட்டி பிரேமா, தெற்குப்பட்டி கணேசனா, வல்லாளப்பட்டி சிங்க மாணிக்கமா, ஆட்டுக்குளம் காந்தியா, சந்தோஷா, கொட்டகுடி குமாரா, நகரப்பட்டி கண்ணதாசனா, 18ஆம் குடி மல்லியப்ப மணியா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 12 வண்டிகள். சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி. மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத வடமாட்டினுடைய ஜாம்பவான் 2017 18 19 ஜாம்பவான் பட்டம் பெற்ற SMK Avinash நண்பர்களால் நடத்தப்படுகின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டிகள் பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 12 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம். அட பைக்கு வந்து உழைக்கிறான் வீடியோ வண்டியை தவிர மற்ற பைக்கெல்லாம் வாங்குடா.
ஸ்லோ ஸ்லோவா போங்க, ஸ்லோவா.
இந்த அருணு நீ எல்லாத்தையும் இழுத்துக்கிட்டு வரீங்கன்னு நினைக்கிறேன். அனுப்ப எல்லாரையும் பூரா உன் பேரை சொல்லிதான் வருது. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம். மதுரை மாவட்டம் அவனியாபுரம். அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார். பைக்
போட்டும் போட்டும்.
வாங்கடா, சேவ் பண்ணுங்க, சேவ் பண்ணுங்க. ஏன்டா அப்படி படுத்துறியா? மாடு ஓட்டணுமா என்னடா? மேல் போட்டு, மேல் போட்டு, அட மேல் போட்டு, மேல் போட்டு, அட வந்து மாடு தேர்ந்து அருணு. அட பந்தயம் மாதிரி என்னடா அது? ஏண்டா மாடு தேர்ந்து இருக்கிறாங்க.
ஸ்லோவா போங்க, நல்லா ஸ்லோவா போங்க.
அட பைக் வந்து வைக்கிறா. டேய் அருணு கம்பிட்டு போடுறா, சாவியை போடுறா.
கட்டா கட்டா கணேசன கட்டா பிரேம கட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். ஏத்தா ரோடு ஏத்தா பைக் வந்தோங்க. பைக்கு சொல்றதுக்கு ஒரு மைக் எடுக்கணும்.
நீ பொறுமையாக போனேன் அவங்க
வேன் மெதுவா, வேன் மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமாரா.
ஆ போட்ட போட்டு ஓட்டுறா.
கட்டா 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 கணேசன கட்டா கட்டா.
ஆ இன்னி போட்டோம் அப்படி பொறுமையா
ஆனா பைக்கு வந்தோங்கடா. இல்ல மேல இருக்க நம்பர் எழுதுங்க, பூரா வண்டி நம்பர் எழுதுங்க. நைட்டு சம்பளம் ஏற்றி விடுற மாதிரி ஏற்றி விட்டுருவோம். நைட்டு சம்பளம் ஏற மாதிரி ஏற்றி விட்டுருவோம். எல்லா வண்டிக்குமே 5000 ரூபாய் போட சொல்லுவோம். ஹெல்மெட் இல்ல லைசன்ஸ் இல்லைன்னு சொல்லி போட சொல்லுவோம். நோட்டை ஒரு பேனா வச்சு நம்பர் போறாரு. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு மேலூர் ராங்கியம் CM Murugan தொழிலதிபர் நல்லாங்குடி கானாத்தீனா முத்தையா சேர்வாய். மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு மேலூர் பன்னீர்செல்வம் நினைவாக எட்டிமங்கலம் பந்தோஷம் கணேசன் உய்யால பாண்டியன் பூவந்தி.
போட்டோம்ல. இந்த மாடெலாம் விட்டுருங்க. போட்டேன் இந்த மாடெலாம் போட்டோம்.
நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு பாலாக்கமாய் வட்டாயிரம் ஐயனார் வீரபாலா பூவந்தி கீழ பூவந்தியை சேர்ந்த வீரன்.
ஆ போட்டோம் போட்டோம்
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு மேலூர் ராங்கியம் தொழில் அதிபர் CM Murugan Nallangudi காணாத்தீனா முத்தியா சேர்வாய்.
போட்டோம் போட்டு போட்டு லைட்டாக போட்டோம்.
தெற்குப்பட்டி கணேசனா, தெற்குப்பட்டி கணேசனா, தெற்குப்பட்டி பிரேமா, கோட்டையூரார் கணேசனா.
ஆ
துணைச்சாரதி ஆனந்தா, துணைச்சாரதி சந்துருவா, துணைச்சாரதி ஆனந்தா, துணைச்சாரதி சந்துரா, ஆனந்தா சந்துரா. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூரார் கணேசனா, தெற்குப்பட்டி கோட்டையூர் கணேசனா, தெற்குப்பட்டி பிரேமா, கோட்டையூரார் கணேசனா, தெற்குப்பட்டி பிரேமா. முதலில் கொடி வாங்கும் சாரதிக்கு 3001. கோட்டையூரார் கணேசனா, தெற்குப்பட்டி பிரேமா, கலக்கல் சந்துரா, மின்னல் ஆனந்தா. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் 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 SKR மோகன் சுவாமி குமார். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். இரண்டாவது பேராஜே கொஞ்சம் அட்வான்ஸ் ஆச்சுக்க. பேராஜுக்கு முன்னாடி வர வேண்டிய பைக்கில் தம்பி ஓடிக்கிட்டு வேண்டிய அட்வான்ஸ் ஆச்சுக்க. மாடோட டிஸ்டர்பன்ஸ் இல்லாம ஓட்டுறேன். சும்மா பொறுத்த மாதிரி ஓட்டி இன்சூரன்ஸ் வாங்காதியா. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம், மதுரை மாவட்டம் அவனியாபுரம் சந்தோஷம் கணேசா. ஒன்றல்ல இரண்டல்ல 12 முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார்.
ஆ போட்டோம்.
இறங்கப்பா, இறங்கி வளர்த்து போட்டு இறங்கப்பா, போட்டோம். போய் உட்கா வச்சு விடு பேரு. முன்னாடி போகணும்.
இல்லை இல்லை, இதை காட்டிட்டு போயிடா. அது ரெண்டும் தனியாக போட்டோம். ஒன்று கொடி வர முடியல, அப்போ வந்துருச்சா? அப்போ போயிருங்க. யா கொடி ஒன்று போட்டும் போட்டும். ஆ அப்படியே போட்டோம்.
அவனியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூரார் கணேசன்.
போட்டு போட்டுமே போட்டுமே.
கோட்டையூரார் கணேசன்.
அந்த டிராக்டர் பின்னாடி போய் நிப்பாட்டி திருப்பிக்கங்க நீங்கள்.
எங்கடா ஏறி போறா? லெப்ட்ல ஏறா. மேல வளபா காலார் கம்மாயா எட்டாரம் கோபா மேல மடையா.
தலா கொஞ்சம் நின்று வாங்க. போட்டு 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 பிரிக்கிறாப்புல மாடை. போட்டோம் போட்டோம் போட்டு போட்டு.
ஏ தண்ணி ரெண்டு வேணும் வாங்கி கொடுத்துங்க. தண்ணி ரெண்டு வேணும் வாங்கி கொடுத்து. கம்பத்து கலைக்கல தண்ணி அது பின்னாடி சப்போர்ட் பண்ணிக்கிறேன். அவனை சத்தம் போட்டு விடுங்க. என்ன கணேசனே எந்த மாட்டேன்னு
அந்த மாடை வீடியோ அந்த கடைசி நிப்பாட்டிக்கங்க. இந்த மாடு போக விட்டுருங்க.
வேலை பண்ணுறான். யாரை அடிச்சு வரான் அவனு? என்ன இருக்கு?
இந்த
ரொம்ப ரொம்ப பேர் அழிஞ்சு. எப்பா அது வந்தாலும் பரிசு இல்லப்பா, ஓட்டுப்பா. எப்பா என்ன வீடியோ இல்லை, வீடியோ இல்லை.
போட்டு போட்டு போட்டு
ஏய் அந்த பின்னாடி எடுனே வீடியோ.
ஸ்லோவாக போட்டோம், ஸ்லோவாக போட்டோம்.
பின்னாடி போவானே, போக மாட்டு போவானே.
ஆ, மொதல் மாட்டுக்கு போயிருங்க.
முத்தியா சேர்வாய். நாங்க பார்க்கையில மூன்றாவதாக வட்டாயுதம் ஐயனார் காயாக்கமாய் வீரபாலா. நான்காவதாக
அப்படியே போட்டோம்,
மேலவளவு பன்னீர்செல்வம் துணைவாக எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கேசன் கணேசன் பூவந்தி தியான பாண்டியன் நம்பலா. ஒன்றல்ல இரண்டல்ல 12 வண்டிகளிலே முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சுவாமி குமார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சுவாமி குமார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மேல ராங்கியம் தொழிலதிபர் GM Murugan Nallangudi Kanathina Muthiah Servai. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா தெற்குப்பட்டி பிரேமா, தெற்குப்பட்டி பிரேமா கோட்டையூர் கணேசனா. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா தெற்குப்பட்டி பிரேமா, தெற்குப்பட்டி பிரேமா கோட்டையூர் கணேசனா. முத்தான முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம். ஏத்தா ஏத்தா நரி என்னடா உள்ள
அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம்.
முதல் பரிசை பெறுவதற்கு கோட்டையூராரா தெற்குப்பட்டியா, கோட்டையூராரா தெற்குப்பட்டியா, தெற்குப்பட்டியாரா கோட்டையூராரா, தெற்குப்பட்டியாரா கோட்டையூராரா, கொட்டகுடியாரா கடியாபட்டியா, கடியாபட்டியா கொட்டகுடியா, ஆனந்தா சந்துருவா, கணேசனா பிரேமா, பிரேமா சந்துரா.
போட்டு லைட்டாக போட்டோம், லைட்டாக போட்டோம். ஆ, அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதல் கோரித்து முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம், அவனியாபுரம் SKR மோகன் சுவாமி குமார். ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூரார் கணேசன், துணை சாரதி கொட்டகுடியைச் சேர்ந்த ஆனந்த். இரண்டாவதாக மேல ராங்கியம் தொழிலதிபர் GM Murugan Nallangudi, Nallangudi Kanathina Muthiah Servai. ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி, தெற்குப்பட்டி பிரேம் சந்துரு. கணேசன் ஆனந்தா பிரேம் சந்துருவா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு மூளை இல்லாத 300 பைக்கு. போட்டா போட்டு
ஒரு வழி விடு, ஒரு வழி விடு.
நீங்கள் போங்க தல, நாங்கள் போய்க்கிடுவோம்.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் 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 SKR மோகன் சுவாமி குமார். முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் முதல் பரிசை பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் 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 SKR மோகன் சுவாமி குமார். கோட்டையூரார் கோட்டையூரார் கணேசன் துணை சாரதி ஆனந்த். மேன்மதுவா அட பைக்கு வாங்க தம்பி. ரெண்டாவது செட்டுக்குலாம் அப்படி பைக் வந்துச்சுன்னா கண்டிப்பா ஒரு செட்டு பந்தயம் வந்தேன், அதுல மாற்றமே இருக்காது, மாற்றமே இருக்காது பாத்துக்க. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை தார்கம்பு பத்திரமா பச்சை பண்ணிய. ஆமா, முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சுவாமி குமார்.
மொத மாடை விட்டுருங்க.
கோட்டையூர் கணேசன் துணை சாரதி ஆனார். இரண்டாவதாக மேல ராங்கியம் தொழிலதிபர் GM Murugan Nallangudi காணாத்தினா SKR மோகன் சுவாமிக்குமார்.
முருகனே ரோட்ல கார்
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அவனியாபுரம் SKR மோகன் சுவாமி குமார். ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன்.
போட்டும், கொஞ்சம் முன்னாடி போட்டோம் லைட்டா.
இரண்டாவதாக மேல ராங்கியம் தொழிலதிபர் GM Murugan Nallangudi காணாத்தினா முத்தியாசேர்வை வடமாடு ஜாம்பவார் SSK Avinash நண்பர்கள். ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் துணை சாரதி சந்துரு. வேண்டாம். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அவனியாபுரம் அவனியாபுரம்.
ஏய் பைக்கு அங்க போடா மாடு போடா.
மதுரை மாவட்டம் அவனியாபுரம்.
அவங்க போட்டா எடுக்கிறேன்.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார்.
போடா
அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூரா கணேசன் துணை சாரதி ஆனார்.
எம்பு சைடில் ஊட்டி மழுக்கிட்டு வரேன் மாடு சப்போர்ட் பண்ணி
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மேல ராங்கி புதுக்கோட்டை மாவட்டம் மேல ராங்கியம் GM Murugan தமிழ் மேல ராங்கியம் GM Murugan பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அவனியாபுரம் அவனியாபுரம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வளைவு வளைவு கார்கள் கவனம் வளைவு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம். முதலில்
மாறு அது என்னன்னு போய் பார்த்தா
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன்.
வீடியோ வண்டி அமுச்சு போங்க, உங்களை ஃபுல்லாக காட்டுவோம்.